பாஜக மீது அதிமுக விமர்சனமே வைப்பதில்லை என திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி குற்றம் சாட்டியுள்ள நிலையில், பாஜக தவறு செய்தால் தட்டி கேட்போம் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பதிலளித்துள்ளார்.
இன்னைக்கு சொல்றாரு, அவங்க வேற நாங்க வேற, எங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, நம்பாதீங்க. மக்களுக்கு நடந்த கொடுமை அத்தனைக்கும் இவங்களும் பங்கு. இன்னைக்கு பிரிஞ்சிருப்பாங்க, நாளைக்கு மறுபடியும் ரெண்டு ஸ்டிக்கரும் சேர்ந்து ஒட்டிக்கும். போட்டி அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான். பிஜேபி பாவம், நானும் இருக்கேன் நானும் இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்க வேண்டியதுதான். ஆனா இதுவரைக்கும் ஒரு வார்த்தை பிரதமரையோ பிஜேபியையோ விமர்சனம் செஞ்சு பேசியிருக்காரா எடப்பாடி? இல்ல. திமுக ஆட்சியை மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்காரே தவிர மோடியை பத்தி ஒரு வார்த்தை பேசல. ஏன்னா அடுத்து திருப்பி போய் கை கட்டிக்கிட்டு நிக்கணும்ல.
மாநில அரசாங்கத்தை விமர்சனம் செய்யக்கூடிய அளவிற்கு மத்திய அரசாங்கத்தை பற்றி எடப்பாடி பழனிசாமி சார் அவ்வளோ பேச மாட்டேங்கிறீங்க சார்.
அதாவது ஒன்றை புரிஞ்சுக்கணும், ஒரு கூட்டணியில் கடைசி வரைக்கும் இருக்கணும், கடைசியில் வந்துடுறோம். வெளியில் வந்த பிறகு என்னத்தை பேசுவீங்க? ஏங்க, திமுக மாதிரி நாங்கள் இல்லைங்க. அண்ணா திமுகங்கிறது கூட்டணி தர்மத்தை கடைபிடிக்கிற கட்சி. நாங்கள் வெளியில் வந்த பிறகு நீ தவறு செஞ்சால் உடனடியாக கேட்போம். கூட்டணிங்கிறது ரெண்டு பேரும் சரிசமமாக போட்டியிடப்ப. எங்கள் கூட்டணியில் தே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் அதிலேருந்து வெளியில் வந்துடுறோம், அப்புறம் தான் பேச வேணும். அதுக்கு முந்தி பேசுனா அப்போ தான் அதுதான் தவறு. கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டே உள்ளடி வேலை செய்கிறாங்கன்னு அர்த்தம். அது திமுக கை வந்த கலை. அண்ணா திமுக அப்படி அல்ல. எங்களை நம்பி கூட்டணி சேர்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் கடைசி வரைக்கும் நாங்கள் விசுவாசமாக இருப்போம். அதிலிருந்து பிரிஞ்சு வந்த பிறகு நாங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பு பாதிப்பு அடையக்கூடிய திட்டங்கள் எது வந்தாலும் கடுமையாக எதிர்ப்போம், முறியடிப்போம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.